இப்போ வந்து நம்ம கோங்குரா ப்ரான்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது கோங்குரா. கோங்குரானா புளிச்சக்கீரை தமிழில். இது ப்ரான்ஸு, பச்சை மிளகா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கரம் மசாலா.
மஞ்சத்தூள்.
இப்போ வந்து வெங்காயம் போடுறோம். இது கொஞ்சம் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கணும். டீனா, டீனா எங்கே காணோம்?
Hi aunty.
Hi, என்ன எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஹாய். ம், என்ன பண்றீங்க?
உனக்காக தான் ப்ரான்ஸும் கோங்குராவும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, எறானா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. இப்போ எறால என்ன பண்ண போறோம்?
எறாவும் கோங்குராவும் புளிச்சக்கீரை.
கோங்குரானா? ஓ, புளிச்ச கீரையும் எறாவும் பண்றோம்.
ம் ம்
ம், என்ன பண்ணிருக்கீங்க முதல்ல?
வெங்காயம் வந்து எண்ணெயில் போட்டுருக்கேன்.
ம், வெங்காயம் வெங்காயம் வதங்கியிருக்கு. இது எறா வந்து சின்ன எறா போடணுமா இல்ல பெரிய எறா ஆண்டி?
எதானாலும் போடலாம், நம்ம இஷ்டம்.
ம், எறாவை நல்லா சுத்தம் பண்ணிட்டு
இப்போ நம்ம இற போடுறோம்.
எறா நம்ம இப்ப பண்றது சின்ன எறா.
Medium size.
ம்
இது இப்படி வேகும் போதே நம்ம எல்லாமே போட்டுடுறோம்.
ம் மசாலாலாம் போட்டுடலாம்.
ம் இது வந்து மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள் கொஞ்சம்,
நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சிருந்தது.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒன் ஒன் ஸ்பூன்.
ம், ஒரு கரண்டி அளவு.
ம்
ஆண்டி, ஆனா நீங்க சமைக்கிற எல்லா சமையலையுமே வந்து இந்த கரண்டி வச்சு தான் பண்றீங்க.
எனக்கு இதுதாம்மா கம்ஃபர்ட்டாக இருக்குது, அதனால நான் இதில் செய்கிறேன்.
ம், யார் யார் எது இதில் பழகியிருக்காங்களோ அதிலே பண்ணலாம்.
ம் இப்போ வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு.
உப்பு, இதுல நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம்.
ஆ ஆமாம், இப்போது இது ஓரளவுக்கு வந்து ப்ரான்ஸ் வெந்துடுச்சு.
ம், எறா வெந்த பிறகு
இப்போ ஆ வெந்த பிறகு நம்ம இந்த கோங்குராவை போட்டுடுறோம்.
இப்போ நம்ம சின்ன சின்ன எறா சேர்த்தனால சீக்கிரமா வந்துருச்சு.
ம்
புளிச்சக்கீரையை வந்து தண்ணி போடாமல் மிக்சியில் வந்து சும்மா அடித்து எடுத்து அப்புறமா இதில் சேர்க்கணும்.
ம் ஆமாம்
இது கூட தண்ணியும் சேர்த்துக்கிறோம் தேவையான அளவு.
ஆமாம், கொஞ்சம். ம்
இது நம்ம பண்ணுறது வந்து தொக்கு இல்லைங்க ஆண்டி,
கிரேவி.
கிரேவி மாதிரி.
ம் இதில் கொஞ்சமாக பர கரம் மசாலா போடுறோம், ஜஸ்ட் கொஞ்சம்.
ம் இதே மாதிரி வேறு என்னென்னங்க ஆண்டி பண்ணலாம் புளிச்சக்கீரையில்?
கோங்குரா பச்சடி பண்ணுவோம்.
கோங்குரா பச்சடிங்களா ஆண்டி?
பச்சடி அதுதான் ஆந்திராவில் ஃபேமஸ்ஸு.
ம் பச்சடிக்கு என்னென்ன இப்போ இதில் வந்து எறா சேர்க்குறோம், அதில் என்ன சேர்ப்பீங்க?
அதில் காஞ்சி மிளகா அதெல்லாம் சேர்த்து.
காஞ்ச மிளகாலாம் சேர்த்து பண்ணுறது வெறும் தொக்கு மாதிரி.
ஆமாம். ம் ஆமாம். இப்போ கோங்குரா ப்ரான்ஸ் முடிஞ்சிடுச்சு.
ம் நல்ல வாசனையாக இருக்கு ஆண்டி.
ம் போ இறக்கும்போது பச்சை மிளகா போட்டு
ம் அரிஞ்சுதா அரியாமலா?
அரிஞ்சு ரெண்டு ரெண்டா,
ரெண்டு ரெண்டு அரிஞ்சு அதில் கடைசியாக சேர்த்துடணும்.
அவ்வளோதான் முடிஞ்சது.
இது வந்து புளிச்சக்கீரை எறா.
ம்
இது எதோட வச்சு சாப்பிடலாம் ஆண்டி?
இது சாதத்தோடு நல்லா இருக்குமா?
ம்
சாதத்துக்கு தான் நல்லா இருக்கும்.
சாதத்துக்கு தான் நல்லா இருக்கும். வேற சப்பாத்தி தோசைக்கு இதுக்கெல்லாம்
நல்லா இருக்கும், ஆனால் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
புளிப்பாக இருக்கும்.
ம்
இது மாதிரி சிக்கன் அதெல்லாம் செய்யலாமா ஆண்டி?
ஆ இதில் மட்டனும் போட்டு பண்ணலாம் சேம்.
மட்டனும் போடணும்.
ஆ இப்போ கோங்குரா செஞ்ச மாதிரியே சேம் மட்டன் வேக வச்சு இப்போ எப்படி பண்ணமோ அதே மாதிரி செஞ்சு இந்த கோங்குரா மட்டனும் பண்ணலாம்.
ம் ம் பண்ணலாம்.
அடுத்து நம்ம வந்து மு இது ப்ரான்ஸு எக் ஆம்லெட்.
ஓ, எறாவும் முட்டையும் சேர்த்து பண்ண போகிறோம் ஆம்லெட்டு.
சரி. ஆமாம்,
இதுக்கு தேவையான பொருட்கள் ஆண்டி?
எறா கட் பண்ணது, முட்டை, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, டொமேட்டோ, ஆ தக்காளி ஒன்று கட் பண்ணது.
ம் மிளகாத்தூள், உப்பு, தக்காளி.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் இப்போ நானே பண்ணுறேங்க ஆண்டி, எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே சார், நீ இந்த பக்கம் எண்ணெய் விட்டு
இது எவ்வளோ என்ன ஆண்டி விடணும்?
ஒரு டூ ஸ்பூன்ஸ். ம் போதும் போதும்.
இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு இல்லைங்க ஆண்டி?
ஆமாம்மா, இன்னும் கொஞ்சம் கூட வெங்காயம்
ம்
கொஞ்சம் கொஞ்சம் போதும்.
வெங்காயம் நல்லா வதங்கணும்.
ஆமாம்,
வதங்கின பிறகு என்ன சேர்க்க போகிறோம்? பச்சை மிளகாய் கொஞ்சமாக.
மிளகா ஆ போடு, இன்னும் கொஞ்சம். ம் போதும்.
இது வந்து பச்சை மிளகாய் வந்து நறுக்கியிருக்கோம், சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கோம்.
சின்ன சின்னதாக. ஆமாம்,
இது கூட இந்த எறாவை வந்து நறுக்குன எறா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இது எல்லாமே போட்டுடலாம்.
ப்ரான்ஸ் கட் பண்ண எறா, ம் ஆமாம், போட்டுடு. ம்
நீங்கள் ஆம்லெட் தானே பண்ண போகிறேன்னு சொன்னீங்க.
இது ஆம்லேட்காக தான் நம்ம ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம்.
ம்
அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள்,
ம் மஞ்சத்தூள் கொஞ்சம்
கொஞ்சமாக ம் போட்டு, இன்னும் கூட கொஞ்சம். ம்
கூட மிளகாய்த்தூள்.
மிளகாத்தூள்
இது வந்து நிறைய போடணுமா?
ஆமே ஆ கொஞ்சமே, இனி கொஞ்சம். ம் தக்காளி கட் பண்ண தக்காளி
எவ்வளோ அளவு ஆண்டி போடணும்?
ஆ இன்னும் கொஞ்சம் போதும். ஒரு தக்காளி கட் பண்ண தக்காளி.
ஒரு தக்காளி
ம்
சின்ன சின்னதாக நறுக்கி அது கூட சேர்த்துக்கணும்.
ம் ஆமாம். இதோடையே கொஞ்சம் சால்ட் போடுறோம், தேவையான அளவுக்கு உப்பு.
உப்பு கொஞ்சம் தேவையான அளவு,
நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போடுறோம். ம் ஆமாம்.
இஞ்சி பூண்டு விழுது அரைச்சது அதை சேர்த்துக்கணும்.
ம்
இப்போ முட்டையை வந்து கடைசியில் போடுவோமா?
கடைசியில் இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி.
நல்ல வாசனையாக இருக்கு ஆண்டி. ஏற்கனவே ஒரு இது தயார் பண்ணி வச்சுருக்கோம், கூட இதை சேர்த்து சாப்பிட போகிறோம்.
ஆமாம், இந்த முட்டையை உடைச்சி நம்ம
ம் எத்தனை முட்டைங்க ஆண்டி?
அதுக்கு வந்து ஒரு மூணு முட்டை போட்டுடலாம்.
மூணு முட்டை உடச்சி வெள்ளை மஞ்சள் ரெண்டுத்தையும் சேர்த்து.
ம்
ஆண்டி இந்த தோசைக்கல் என்ன ஒரு முப்பது நாற்பது வருஷமா இருக்கும் போல இருக்கு.
ஆமாம்மா, இது வந்து எங்கள் தாத்தா காலத்தில் இருந்து இருக்கு. இப்படி பீட் பண்ணி வச்சுக்கணும்.
முட்டையை நல்லா அடிச்சுக்கணும்.
ம்
வெள்ளை மஞ்சள் கருவெல்லாம் சேர்த்து அடிச்சிடலாம்.
ஆமாம். இப்போ நம்ம இந்த வேக வச்ச இதெல்லாம் சேர்த்து அதில் அடிக்கிறோம்.
ம்
இதுலேயே கொத்தமல்லியும் போட்டுடுறோம்.
கொத்தமல்லி கொஞ்சம்.
ம்
கொத்தமல்லி கடைசியாக போடாமல் இப்போயே போட்டுக்கலாமா ஆண்டி?
ஆமாம்.
ஒன்றாவாதா?
ம் இப்போ கொஞ்சம் எண்ணெய் வச்சு.
எண்ணெய் நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு.
ம் காஞ்சிடுச்சு.
இப்போ இதில் நம்ம சாதாரணமாக முட்டை போடுற மாதிரி அப்படியே ஊற்றிடலாம்.
ஆமாம் சார். ஆமாம், நம்ம ஆம்லேட் எப்படி செய்கிறோமோ அப்படியே செய்.
ம் முட்டை நல்லா வந்துருச்சு இல்லைங்க ஆண்டி?
ஆமாம்மா.
இப்போ இதோட நம்ம வேற என்ன ஆண்டி சேர்க்கலாம்?
இதோடு இனி ஒன்றும் சேர்க்க வேண்டியதில்லை.
நம்ம எப்பவுமே வந்து வெங்காயம் தக்காளியும் போட்டு தான் ஆம்லெட் பண்ணுவோம். இந்த வாட்டி எறாலாம் போட்டு பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.